ஒரு சஹாபி பெருமானார்ட்ட கேட்பாங்க, யார சொல்லலாம், அல்லாஹ்வை எங்கே நான் தேடுறது, அல்லாஹ்வை எங்கே தேடுறது? உலகத்தில் அல்லாஹ்வை யாரும் எங்கேயும் தேட முடியாது, மறுமையில தான் அல்லாஹ்வை பார்க்க முடியும். இருந்தாலும் ஒரு சஹாபி கேட்டாங்க, அல்லாஹ்வை நான் எங்கே தேடுறது? பெருமானார் பதில் சொல்லியிருக்கலாம், இந்த உலகத்தில் அல்லாஹ்வை பார்க்க முடியாதுன்னு சொல்லி. இருந்தாலும் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தாங்க. ஏன்னா எந்த பதிலுக்கும் வஹிக்காக காத்திருப்பாங்க, ஒருவேளை வஹி வரட்டுமேன்னு சொல்லி. வஹி வந்த உடனே பெருமானார் சொன்னாங்க, அல்லாஹ்வை எங்கே தேடுறது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க, ஜிப்ரீல் இப்போதான் என்னிடத்துல வந்து சொல்லிட்டு போனாங்க. அல்லாஹ் சொல்லுகிறான், ஆனா இந்தல் முன்கசிரத்தி குலூபுஹும், என்னை எங்கே தேடுறதுன்னு கேட்குறாங்க உங்களுடைய தோழர்கள், துன்பத்தில் இருக்கிற மக்களோடு நான் இருக்கிறேன், அங்கே போய் உதவி செஞ்சால் என்ன பார்க்கலாம். இதான் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்று இங்கு கூட சில அறிஞர்கள் சொன்னதா நாம கேள்விப்படுறோம். இது இஸ்லாமிய தத்துவம். இப்போ அல்லாஹ் சொன்னா, ஆனா இந்தல் முன்கசிரத்தி குலூபுஹும், துன்பத்தால் உலண்டு போன மக்கள், உடைந்து போன மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த மக்களுக்கு போய் உதவி செய்கிற இடத்திலே நான் இருப்பேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அங்கே சென்றால் அந்த மக்களுடைய துன்பத்தை நீங்கள் களைந்தால், அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த இடரை நீங்கள் நீக்கினால் அங்கே நான் இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொன்னதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழருக்கு பதிலளித்தார்கள். எனவே நம்முடைய சமுதாயம் இன்றைக்கு இந்த சமூக கடமை, பொது சேவை, அதில் அறவே சிந்தனை இல்லாமல் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த பொது சேவை குறித்து எவ்வளவு வலியுறுத்தினாங்க. சாதாரண ஒரு மரம் நடுவது, அதை பற்றி பெருமானார் சொன்னாங்க, ஒரு muslim ஒரு மரத்தை நட்டி அந்த மரத்தின் மூலமாக ஒரு பறவையோ ஒரு மனிதனோ நிழல் பெற்றாலோ அல்லது அந்த பறவையினுடைய பழத்தை சாப்பிட்டாலோ கியாமத்து நாள் வரை அவருக்கு சதக்கா ஜாரியா போய் கொண்டே இருக்கும் அப்படின்னு ஒரு மரம் நடுறதை பற்றி கூட சொன்னாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஹதீஸில் வருது, பெருமானார் சொன்னாங்க, கியாமத்து வந்துருச்சு, கியாமத்து வந்துருச்சு, இன்னும் சூர் ஊதப்படுவதற்கு சில நொடிகள் தான் இருக்குது, சூர் ஊதப்படலை, அந்த சூர் ஊதப்படுவதற்கு சில நொடிகள் இருக்கிற அந்த நேரத்திலையும் ஒரு muslim சும்மா இருக்காத, ஒரு மரத்தை நட முடிந்தால் நட்டு விடுன்னு சொன்னாங்க. ஏங்க, அந்த நேரத்தில் மரத்தை நட்டு என்ன செய்ய முடியும்? உலகம் அழிய போகிறது, இன்னும் சிறிது நேரத்திலே சூர் ஊதப்பட்டு இந்த உலகமே சின்னாபின்னமாக போகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அந்த நேரத்திலும் நீ சும்மா இருக்காத, ஒரு மரத்தை நடுன்னு சொன்னாங்க. ஆக இப்படி சமூகத்தின் மீது அல்லாஹ்வுடைய தூதர் இவ்வளவு அக்கறை காட்டும்படி சொன்னாங்க. இந்த அக்கறையை கொண்டுதான் அல்லாஹ்விடத்திலே நாம் வெல்ல முடியும். எனவே தான் இந்த சமூக அக்கறையினுடைய முதல் படி எது? பாதையில போகும்போது கீழே பார்த்துக்கிட்டே போகணும். யாருக்காவது இடையூறு தரக்கூடிய பொருள் இருக்கிறதா, இடையூறு தரக்கூடிய பொருள் இருக்கிறதா, இதான் சமூக அக்கறையினுடைய முதல் படித்தரம். பாதையில் ஏதாவது ஒரு பிளேடு கிடக்குது, அல்லது என்னங்க ஒரு வாழைப்பழ தோல் கிடக்குது, யாராவது வந்து வழுக்கி விழுந்தா பரவாயில்லைன்னு நினைக்கிறத விட யாரோ யார் வந்து விழுந்தா எனக்கு என்ன நினைக்காம அந்த வாழைப்பழ தோலாக இருக்கட்டும், இடையூறு தரக்கூடிய பொருளாக இருக்கட்டும், அதை குனிந்து எடுத்து அகற்றுங்கள். இது சமூக சேவையினுடைய முதல் படித்தரம். இதனுடைய உச்சக்கட்ட படித்தரம் என்ன? வக்ஃப்.
இதை பற்றி நான் முன்னாலே பேசியிருக்கேன், வக்ஃபை பற்றி. என்னங்க, நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் ஏராளமான சொத்துக்களை முஸ்லிம்களுடைய கல்விக்காக, முஸ்லிம்களுடைய உயர் வாழ்வுக்காக வக்ஃபு பண்ணாங்க. இது சமூக சேவையினுடைய மிக உச்சக்கட்டமான படித்தரம். ஆக இந்த ப-, தெருவில் செல்லக்கூடிய நேரத்திலே பாதையில் கிடக்கிற அந்த பொருட்களை அகற்றுவதிலிருந்து வக்ஃபு வரை நம்முடைய மார்க்கம் இந்த சமூக சேவையின் மீதான அத்தனை விஷயங்களையும் நமக்கு வலியுறுத்துது. நம்முடைய மார்க்கம் வந்து மனிதர்கள் மீது மட்டும் பரிவு காட்டுகிற மார்க்கம் அல்ல, நாய்கள் விலங்குகள் அத்தனையின் மீதும் பரிவு காட்டுகிற மார்க்கம். எனவே தான் நம்முடைய முன்னோர்கள் சாதாரணமான இந்த நாய்கள் ரோட்டில் ஏதாவது அடிபட்டு கிடந்தா கூட அதற்கு மருத்துவம் செய்வதற்காக கூட மருத்துவமனைகளை வச்சிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு மனுஷனை பாதுகாக்கிறதுக்கு கூட நம்ம ஊரில் ஒரு நல்ல மருத்துவமனை கிடையாது. ஆக அன்பிற்குரிய மக்களே, அல்லாஹ்வை திருப்திப்படுத்தக்கூடிய அந்த அமல்களில் எவ்வளவு கவனம் செலு-, செலுத்துகிறோமோ, அல்லாஹ்வுடைய தனிப்பட்ட இபாதத்தில் என்ன கவனம் செலுத்துகிறோமோ, அதை விட சமூகத்தின் மீது அக்கறை, நம்முடைய சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்தில் நமக்கு ஒரு அக்கறை வேணும். ஆனால் இன்றைக்கு அது கிறிஸ்தவர்கள்ட்ட இருக்குது, அவங்கள்ட்ட இந்த உயர்ந்த பண்புகள் இருக்கிறது. ஆனால் நம்முடைய சமூகத்தில் என்னங்க கிடையாது.